Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. அதில் அப்கமிங் நம்ம எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ்ங்க. எஸ், நம்ம எல்லாருமே காவேரியோட பர்த்டே வந்து ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். அதில் விஜய் வந்து அவரோட காதலை சொல்லி தான் கூடவே இனிமே வந்து காவேரி வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்ல போகிறதா சொல்லிட்டு இருந்தார். அது நடக்குமா, வெண்ணிலாவோட என்ட்ரி இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பயந்துட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்து பிரவீன் சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். விஜய் வந்து காவேரி வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, அதுவும் ரெண்டு பேரோட ஃபேஸ்லேயும் அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்க மாதிரி, ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டில் இருக்குது, லோடிங் அப்படின்னு சொல்லி நம்மளோட காவேரியும் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்த உடனே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. மகாநதி அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாரு ஹேஷ்டேக் கொடுத்து. நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இதை வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு தருணம் வந்து நடக்குமா, வெண்ணிலாவோட என்ட்ரி வந்துருமா அப்படின்னு பயந்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு நம்ம விஜய் வந்து அவரோட மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே காவேரி கிட்ட சொல்லிட்டாரு. காவேரியும் ஏற்றுக்கிட்டு அவரை வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு பிக்கு அவங்களோட ஃபேஸ்லேயே சொல்லுது. அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரசிகர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும் இந்த எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன? இந்த பிக்கை பார்த்த உடனே என்ன ஃபீல் பண்ணீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம்.